Morning all. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. சண்டே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு, பொங்கல் சாதம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நாட்டுக்கோழி எடுத்து இந்த கறி எடுத்து ஒரு ஆஃப் கேஜி அளவுக்கு பிரியாணி பண்ண போகிறோம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஆயில் போட்டு சிக்கன்லாம் எடுத்து போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய் பொடி, உப்பு, பச்சை மிளகாய் ரெண்டு, இதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஸோ இந்த சிக்கனை வந்து நல்லா வேக வச்சுட்டு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பிரியாணி தாளிக்கலாம் ஓப்பன் பாட்டில். ஸோ இப்போ வந்து நான் வதக்கி விட்டுருக்கேன். ஸோ இது வந்து ஒரு நாலு விசில் விட்டுக்கலாம். ஸோ மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம பிரியாணி தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். ஸோ சண்டேனாலே குழந்தைங்களுக்கு லீவு, காலேஜ் லீவு. நம்ம வந்து நாட்டுக்கோழி பிரியாணி, நாட்டுக்கோழி குழம்பு இந்த மாதிரி குக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு டம்ளர் தண்ணி அளவுக்கு சேர்த்துருக்கோம். இதை வந்து விசில் விட்டுக்கலாம். ஸோ மீதி இருக்க சிக்கன் வந்து நம்ம வந்து நல்லா குழம்பு பண்ணிவிட்டு பொங்கல் சாதம் செஞ்சுக்கணும். இப்போ பாஸ்மதி ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் ஃபுல்லாக போட்டிருக்கேன். முக்கால் டம்ளர் போட்டுக்கலாம். நான் வந்து ஒன்றே முக்கால் டம்ளர் மட்டும்தான் இதை யூஸ் பண்ணுறேன். ஆஃப் கேஜி சிக்கனுக்கு நாட்டுக்கோழிக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் அரிசி. ஸோ இதை கழுவிட்டு அப்படியே ஊற வச்சிடலாம். குக்கரில் தாளித்த சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து பிரியாணி போட்டு வச்சு இதில் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எப்போவுமே பிரியாணி பண்ணும்போது கடலெண்ணெய், நெய் இந்த மாதிரி சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பிரிஞ்சியில் ஒரு ரெண்டு. ஸோ மசாலா, பிரியாணி மசாலா எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். மூணு ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நாலு பச்சை மிளகாய், ஒரு மூணு வெங் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம்.
ஸோ பெரிய வெங்காயம் நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வரணும். அப்போ தான் பிரியாணி வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ குவான்டிட்டி உங்களுக்கு பார்க்குறதுக்கு அதிகமாக தெரியும். பார்த்தீங்கன்னா வெந்து வரும்போது கம்மியாகிடும். இந்த மாதிரி பெரிய வெங்காயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கருகவும் விடக்கூடாது. நல்லா இந்த கடலெண்ணெய் நெய்யிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு கோல்டன் கலரில் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். லைட்டாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ பிரியாணிக்கு தேவையான ஒரு மூணு தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் செய்கிற மெத்தேட்லேயே நீங்கள் குக் பண்ணீங்க அப்படின்னா பிரியாணி நல்லா நம்பர் ஒன் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். ஸோ தக்காளி வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து நல்லா ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய் பொடியில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு காரம் வந்து வராது, நமக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். வீட்டிலே அரைச்ச பிரியாணி மசாலா நம்ம சேனலில் வந்து கொடுத்துருக்கேன். தேவைங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து நாட்டுக்கோழி வந்து வேக வச்சு இறக்கி வச்சுருக்கோம். ஸோ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா. ஸோ தக்காளியிலேருந்து பாருங்கள் நல்லா ஆயில் பிரிஞ்சு வருது. அந்த நெய்யும் ஆயிலும் தக்காளி நல்லா மசிய வெந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ம அந்த சிக்கனில் வந்து நான் ஆட் பண்ணி தான் வேக வச்சுருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு வாசம் பச்சை வாசம் வந்து போகணும். நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். ஸோ பெரட்டி விட்டு பார்த்தீங்கன்னா லிட்டு போட்டு மூடிடுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ சிக்கனை வந்து நம்ம எடுத்து போட்டுக்கலாம் இதில். ஸோ ஹஸ்பண்ட் தான் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து நம்ம கேமராவும் ஷூட் பண்ணணும், சிக்கனும் எடுத்து போடணும். சிக்கன்லாம் இப்போ நல்லா வெந்துருச்சு. ஒரு அஞ்சு விசில் விட்டேன். ஏன்னா நாட்டுக்கோழிங்கும் போது அஞ்சு விசில் விட்டே ஆகணும். நார்மல் சிக்கனாக இருந்தால் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாணிக்கு குக்கரில் செய்யும்போது ரெண்டு விசில் வச்சா போதும். நம்ம வந்து நாட்டுக்கோழிங்கும் போது அஞ்சு விசில் வச்சு நம்ம வந்து பிரியாணிக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. ஸோ இந்த சிக்கனில் இருக்க அந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து மெஷர் பண்ணி தான் சேர்க்கணும். ஏன்னா பாஸ்மதி ரைஸ்க்கு அப்படி தான் வந்து நம்ம சேர்த்து குக் பண்ணணும். ஸோ இப்போ சிக்கன் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இந்த பேஸ்ட்டோட நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி கிளறி விட்டுக்கலாம். அரிசி நல்லா வாஷ் பண்ணி தண்ணி எல்லாம் பாருங்கள் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ அரிசி சேர்த்துக்கலாம்.
அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்பமாக போட்டு கிளறக்கூடாது, ஏன்னா பாஸ்மதி ரைஸ் உடஞ்சிரும். சும்மா அப்படியே ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ஒன்றே முக்கால் டம்ளர் வந்து அரிசி ஊற வச்சு இப்போ இதில் சேர்த்துருக்கோம். இதுக்கு மெஷரிங் பார்த்திங்கன்னா அதே அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். இது பாஸ்மதி நார்மல் பொன்னி அரிசிக்கு அந்த மாதிரி சேர்க்கலாம். பாஸ்மதி ரைஸுங்கும் போது நம்ம வந்து அரை டம்ளர் கம்மி பண்ணிக்கணும். அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு ரெண்டு டம்ளர்னால் அது ஒன்றரை டம்ளராக நம்ம வந்து குறைச்சிக்கணும். ஸோ இப்போ அந்த மெஷர் படி நான் வந்து இதில் தண்ணி சேர்க்க போகிறேன். தண்ணி மெஷர் பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதில் உப்பு டேஸ்ட் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு உப்பு தேவை அப்படின்னா நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ பர்ஃபெக்டாக இருக்குது. இதை வந்து லிட்டு வச்சு மூடிடலாம். ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு மற்றபடி லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த பிரியாணி வந்து நம்ம செஞ்சு எடுக்க போகிறோம். ஸோ அதே குக்கரே நான் வந்து யூஸ் பண்ணி இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, சோம்பு, கசகசா, மிளகு எல்லாமே போட்டு வதக்கி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட் வந்து நாட்டுக்கோழி குழம்புக்காக இப்போ வந்து வதக்கி வச்சுருக்கேன். ஸோ நாட்டுக்கோழி குழம்பு டீட்டெயில்ஸாக இதில் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ நல்லெண்ணெய் சேர்த்து நல்லெண்ணெய் நல்லா சேர்த்து கருவேப்பிலை, நாட்டுக்கோழி, கல்லுப்பு, மஞ்சள் பொடி போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்க போகிறேன். ஸோ இப்போ நல்லா பெரட்டி விட்டாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ பொங்கல் சாதத்துக்கு நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கேன், மிளகாய் பொடியும் ஆட் பண்ணுவேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த பேஸ்ட்லேயே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும். நாட்டுக்கோழி இந்த பேஸ்ட்லேயே பார்த்திங்கன்னா வெந்துட்டுருக்கு. இந்த மாதிரி குழம்பு செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே பிரியாணி தாளிச்சு விட்டோம். நான் இப்போ பாருங்கள் அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ அரிசியெல்லாம் நல்லா வெந்து கரெக்டாக பாருங்கள் வந்திருக்கு. இப்போ லைட்டாக அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பிரியாணி ரெடி ஆகிடும் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில். இப்போ லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். So Indus Valley triply stainless steel biryani pot எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நல்லா அடி பிடிக்காமல் சமைக்கலாம். நான் வந்து போன விளாக்ல வந்து உங்களுக்கு வந்து சக்கரை பொங்கல் செஞ்சு காமிச்சிருந்தேன். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி பிரியாணி வந்து தாளித்து காமிச்சிருக்கேன். ஸோ பிரியாணி மட்டுமே இதில் செய்யாமல் குழம்பு ரெசிபிஸ் எல்லாமே செய்யலாம். சாதமும் நம்ம இதில் செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு அரிசி.
இன்னும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து வேகணும். அரிசி இருக்குது. நம்ம வந்து லிட்டு போட்டு மூடிட்டோம் அப்படின்னா இந்த கொஞ்சமாக இருக்கிற அந்த சாஸும் வந்து அப்படியே சரியாக போயிடும். பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொல பொலன்னு இருக்கும். தண்ணி மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக வைக்கணும். பாருங்க, நல்லா பெரட்டி விட்டோம். இப்போ வந்து மிளகாய் பொடி வந்து ஒன்றரை டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பொடி வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா அப்படி பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். இந்த நாட்டுக்கோழி குழம்புக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கறி வந்து மூழ்கணும். ஸோ அப்போ தான் கறி எல்லாம் வெந்து வரும். நாட்டுக்கோழினாவே பார்த்தீங்கன்னா நிறையா இந்த எலும்பு கறியோடு சேர்ந்து தான் இருக்கும். ஸோ ஃபுல்லாக வேக வச்சு எடுக்கணும். அஞ்சு விசில் விட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக வெந்துக்கும். இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துட்டு இதில் லிட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு விசில் விட்டுறலாம். தேங்காய் தேவை அப்படிங்கிறவங்க சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு பீஸ் மட்டும் அரைச்சி இதில் சேர்க்க போகிறேன்.
இப்போ ஃபைனலாக நம்ம தேங்காய் ஊற்றி நல்லா நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சு எடுத்துகிட்டு பீசஸ் கறி மட்டும் எடுத்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணியாச்சு பெப்பர் போட்டு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி பிரியாணி, பொங்கல் சாதம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு, சிக்கன் ஃப்ரை பண்ணியாச்சு. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி குக்கிங். மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா லெவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. எல்லாமே குக்கிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு. ஸோ இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இன்றைக்கி நாங்கள் குக் பண்ணதை வந்து டிஸ்பிளேக்கு எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி, ரைத்தா, வறுவல், அதுக்கப்புறம் பொங்கல் சாதம், நாட்டுக்கோழி குழம்பு. இந்த விளாக் உங்களுக்கு ரொம்ப பேத்துக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோடய குக்கிங் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.